ஆ.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயசூர்யா, சரஸ்வதி வித்யா மந்திர் ஸ்கூல், வெள்ளகோவில். போதிமரம், புத்தர் ஞானமடைந்த மரம் தான் போதிமரம். அது மாதிரியே நம்ம வாழ்க்கைக்கு ஞானத்தையும் அறிவையும் பெற உதவுற புத்தகமும் ஒரு போதிமரம் தான். சின்ன குழந்தைங்க ஒவ்வொரு அடிகளையும் மெது மெதுவா வச்சு நடக்க கத்துக்கிற மாதிரி நம்மளும் புத்தகங்களை படிக்க படிக்க வாழ்க்கையில ஒரு படி மேல போகிறோம். புத்தகம்னா வெறும் எழுத்துக்களும் காகிதமும் மட்டும் இல்லைங்க. அது ஒரு அனுபவம், அது ஒரு பயணம், அது ஒரு தனி உலகம். நம்ம உலகத்துல நம்ம எங்க போகணும்னாலும் எந்த காலத்துல பயணிக்கணும்னாலும் இந்த புத்தகம் நமக்கு உதவும். பழைய காலத்து ராஜா ராணிகளை பார்க்கலாம், க அறிவியல் அதிசயங்களை வியந்து பார்க்கலாம், கவிஞர்களோடு சேர்ந்து கவிதையில மூழ்கலாம். இதெல்லாத்தையும் புத்தகம் நமக்கு கொடுக்கும். சில சமயம் நம்ம தனியா இருக்கிற மாதிரி தோணும்ல, அப்ப இந்த புத்தகம் ஒரு நல்ல நண்பனா இருக்கும், ஆறுதல் சொல்லும், வழியும் காட்டும். அது ஒரு நல்ல அது ஒரு நல்ல அட்வைசர், அது ஒரு சிறந்த வழிகாட்டி. ஆனா இப்ப நம்ம எங்க இருக்கோம்? செல்போனும் இன்டர்நெட்டும் நம்மள ஆக்கிரமிச்சிருச்சு. படிக்கிறதெல்லாம் புத்தகத்தெல்லாம் மறந்துட்டோமா? படிக்கிறதெல்லாம் பழைய காலத்து விஷயம் நினைக்கிறோமா? இல்லவே இல்லை. படிக்கிறது ஒரு கலை, ஒரு தவம் மாதிரி. அது எப்பயும் பழசாகாது. நம்ம எல்லாரும் தினமும் கொஞ்ச நேரமாவது புத்தகம் படிக்கிறதுக்காக ஒதுக்கணும். அது நம்ம அறிவை மட்டும் இல்லை, நம்ம ஞா அது நம்ம அறிவை மட்டும் இல்லை, நம்ம யோசிக்கிற திறனையும் கற்பனை திறனையும் சூப்பரா வளர்க்கும். புத்தகம் நமக்கு படிப்பை மட்டும் கொடுக்காதுங்க, நம்ம பிர நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிற தெளிவையும் பிரச்சனையை தைரியமா எதிர்க்கிற மன வலிமையும் கொடுக்கும். அதனால புத்தகம் படிக்கிறத ஒரு பழக்கமா இல்லாம நம்ம வாழ்க்கையை முறையாகவே மாத்திக்கணும். வாங்க நம்ம எல்லாரும் புத்தகங்களை படிப்போம். புத்தகம் என்னும் போதி மரத்தின் அடியில உட்கார்ந்து அறிவையும் வெற்றியையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.